வணக்கம் மக்களே, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 16 செல்வங்களையும் தரக்கூடிய பாடலை பற்றியும், இந்த பாடலை ஆண்கள் பாடினால் எந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்பதும், பெண்கள் பாடினால் எந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செய்தி உங்களுக்கு புதிதாக இருந்தாலோ இல்லை முதன்முறையாக கேட்டீங்கனாலோ GK டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ஒரு சில மந்திரங்களை சொல்லும்போது நம்மை அறியாமலே நமது மனது மென்மையாகும், எதையும் சாதிக்கும் ஒரு துணிவு வரும், மட்டற்ற மகிழ்ச்சி வரும். அத்தகைய மந்திரங்களை நம்ம திரும்ப திரும்ப கூற வேண்டும் சொல்லி நம்ம மனது ஏங்கும். அப்படியான ஒரு மந்திரம்தான் அபிராமி அந்தாதி. இதில் மொத்தம் 101 பாடல் உண்டு. ஒவ்வொரு பாடலும் அபிராமி அம்மையிடம் ஒவ்வொரு வரத்தை வேண்டி ஒவ்வொரு பாடல் இருக்கும். குழந்தை வரம், கல்வி வரம், கணவன் மனைவி பிரிந்திருந்தால் சேர வேண்டும்ன்றதுக்காக ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பாடல் உண்டு. 16 செல்வங்களையும் பெறுவதற்காக ஒரு பாடல், அதுதான் கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் என தொடங்கும் அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை ஆண்களாக இருந்தால் அப்படியே சொல்லிவிடலாம். பெண்களாக இருந்தால் நம்ம எந்த இடத்துல மாற்றணும்னா, ஆண்கள் இந்த பாடலை பாடினால் அன்பு அகலாத மனைவியும் சொல்லி பாட வேண்டும். இதே இது பெண்கள் பாடினால், அதாவது 7வது வரியில உள்ள அன்பு அகலாத கணவனும் சொல்லி பெண்கள் பாட வேண்டும். இந்த பாடலை பாடினால் நம்மளுக்கு 16 செல்வங்களும் நம்மளுக்கு அபிராமி அம்மை தந்து நம்மளை சிறப்பாக வாழச் செய்வார். நீங்கள் இனிமேல் கலையாத கல்வியும் பாடலை பாடும்போது இந்த மாதிரி பாடுங்க, உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும்.
கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும்
குன்றாத இளமையும் கழிப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிய துயலது மாயனின் தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலான் அபிராமி கடைக்கண்களே.
இது மாதிரி சிறந்த பயனுள்ள ஆன்மீக குறிப்புகள் பற்றிய வீடியோ தான் GK டாக்ஸில் என்ன தொடர்ந்து வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும்னா GK டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் கேட்டிராத சாமி பாடல்கள் ஒவ்வொன்றாக வரும். அதாவது நாங்கள் பவானி அம்மன் கோவிலில் ராகுகால பூஜையில் பாடுற பாடல்கள்லாம் வீடியோவாக வருது. பவானி அம்மனின் அருளையும் சிறந்த பலன்களையும் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.